Benda boleh yang barat. <tellan> சோர்பாய் ஆறாவதாக செட்டி எல்லாம் கார்த்திக் சின்ன மாங்கல பெருமாளை ஏழாவது காயம் வந்து संदीप குருசாமி ஆட்டகளம் முருகாமி அம்மையார் ஒன்பதாவது வேளையம் கொண்ட மகாதேவன் என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பிரியமார் இரண்டாவது சுற்று குழுமினில் ஒன்று இல்லை இரண்டில் வண்டிகள் நிமிடங்கள் 15 நிமிடங்கள் நட jurusan இந்த ஹோயா வரவை போரடி வெத்தரோ கலவர ஹோயா வரவை போரடி வெத்தரோ கலவர மாத்தூர் சேவளம்பட்டி முனியப்பார் மாத்தூர் சி அடி சேவளம்பட்டி செல்ல முனியப்பார் ஒன்றிய கவுண்டியா நான் ஜாவரத்து குடிபதற்கு பாட்டியால் பாட்டியா சாண்டி சாண்டியா தைமயான போராட்டம் வேங்கோடா முதல் பெறுவதற்கு பூண்டி சின்னபுரத்தில் ஆண்டால் பரிஞ்சோ திருவள்ளுவருக்கு மாத்தூர் திருவள்ளாம்பேட்டை முனியப்பா மாத்தூர் மதி திருவடாம்பட்டை சேர்ந்தா முனியப்பன் நான் கால்பரிஞ்ச திருவள்ளுவருக்கு பாண்டியர் பாண்டி சேர்ந்த பண்ணேன் ரண்ணிலும் பரிஞ்ச திருவள்ளுவருக்கு கம்பலூர் முக்கிய சூர்வல உருமிக்கோட்டை மகா பயணம் கம்பல்லூராக உருமிக்கோட்டை மகன் பயணம் என்ன போட்டுமே ஒரு மாதிரி அணைக்குமே

बाजी <laughs> अमा Đi tôi bọn tôi bọn tôi bọn tôi bọn tôi bọn tôi

बात पर मजबूर हो रहा है बट हमरी अपार नीति है और जरिए न इंदौर वाला बंदी है उमान दिखा नहीं आएगा तो फिर पर के सच्ची घुलाबा कब को लोला हट्टे घुलाबा रिलिए पुरे हेल्पी भालावा रिलिए पुरे ग्राम देवावा बाबा माँ आइए आप भारी हमारा चांटी लोगी उत्तर प्रदेश का यहीं सारा முதல் திருமணம் இருக்கா திட்டப்படி பார்த்த சாரதியா சட்டமன்ற தவற முதல் பரிசு பெரும எடுத்திருக்க முன்னாடி ஒரு அஞ்சு வண்டி ஓதுனா மறைஞ்சு விடுனேன் ஒரு அஞ்சு வண்டி ஓராய 가 아. 아.

பான் ஓகே என்ற காரணி சீனா எதற்காக கேமரா <laughs> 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 என்ன மறைக்காமடு போர்றீங்களா பிடிக்காதே பிடிக்கா ஒரு ஆள் பிடி பிடிக்க உதவி செய்யாதீங்க பைன் ஊட்டிப்பா கொடிய வாங்குறா ஏழு பேருக்கு ஆறா அதே ஆறா ஏழு பேர் இருக்கு

பாரதி குற்றவியாபார் இரண்டாலுதே குடிபருக்கு பாம்பளை கூடி மாய திருமாலைவாக ஊர்யா அடமலன கோரல தெருக்களே இரண்டாலுதே குடிபருக்கு சின்ன மாங்கரவளக அடமலன பார்த்த சரதியா தத்தமார் குரு செல்வாபா தீபா தேக்கி பட்டியா பாலா அடமலன போறதுக்கு இரண்டாலுதே சின்ன மாங்கரவளக மாங்கரவளக சொல்லுதாக்கும் எதுக்குது சின்ன ஓபல்லபுரத்தில் செல்வா மூன்றாவதாக பூங்களை கொண்டு மாயின் பெரும்பால் நினைவாக சூரியா முதலாம் ஆடு

மாவட்டம் என்ற முன்விட்டு மக்கள் இயக்கத்தின் சார்பாக இந்த மாதிரி திரிவமாக சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற விழா ஏற்பாட்டாளர் தந்தை அமைப்பாளர் கூண்டி இளவரசன் அவர்களுக்கு அவர்களுக்கு விழாப்புறவின் சார்பாகவும் மேற்காஜி மக்கள் இயக்கத்தின் சார்பாக தெரிவித்து சேர்ந்த மணி சாரி அந்த மாதிரி வந்து வருகின்ற பற்றியை சேர்ந்த சீதா சார்பில் அது இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழக நோக்கி வருகின்ற மக்கள் இயக்கத்தின் காரணமாக எரிய முயற்சி சிறப்போடு எழுப்பியோடு மக்கள் இயக்கம் மந்திர அமைப்பாளர்

நிரந்தரமா பாண்டைய மற்றாரே செய்யலாம் மாட்டினது